முஸ்லிம் நாடான பாகிஸ்தான் நாடு இந்தியா கூட்டணியை விரும்புகிறது என்று சொன்னார். மூன்றாவது கட்ட தேர்தலில தலித் அரசியல், மலைவாழ் அரசியலை பற்றி பேசினார். நான்காவது கட்ட தேர்தலில தாலி அரசியலை பேசினார். உங்கள் தாலியை எடுத்து வேறு ஒருக்கு கொடுத்து விடுவார்கள். முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை மோடியும் அமித்ஷாவும் அவருடைய மூத்த தலைவர்களும் பேசி வருகிறார்கள். அதானியை பற்றி வாய் திறக்காத மோடி அதானி அரசியலும் பேசினார். இப்பொழுது இன்று முன்னுக்கு பின் முரணாக பேசியதை மறைத்து நான் அப்படி பேசவில்லை, நான் எப்பொழுது பேசினேன் என்று சொல்லுகிறார. பில்கிஸ் பானுவுடைய வழக்கு, பில்கிஸ் பானுவுடைய கொலை குற்றவாளிகள், அந்த குடும்பத்தை சீரழித்தவர்கள் சிறையிலிருந்து குஜராத்திலிருந்து விடுதலை செய்தது மோடிக்கு தெரியுமா தெரியாதா? மீண்டும் உச்சநீதிமன்றம் குஜராத் அரசு மிகப்பெரிய தவறை இழைத்திருக்கிறது, மீண்டும் அவர்களை சிறைக்கு அனுப்புங்கள் என்று சொன்னது அது தெரியுமா தெரியாதா? இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை கூறியது மட்டுமல்ல, சபர்மதி ரயில் நிலையம், கோத்ரா போன்ற இடங்களில ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை படுகொலை செய்தார்களே, அப்பொழுது குஜராத்தின் முதலமைச்சராக யார் இருந்தது? மோடி தானே இருந்தார். இது எல்லாம் அவருக்கு தெரியாதா? என்றையாவது ஒரு நாள் இஸ்லாமியர்களிடமும் சிறுபான்மை மக்களிடமும் மன்னிப்பு கேட்டிருப்பாரா இப்படிப்பட்ட பாவ செயல்களுக்கு? இன்று வாக்கு வங்கிக்காக, தேர்தலுக்காக தன்னுடைய உண்மையான சுயரூபத்தை மறைத்து முன்னுக்கு பின் முரணாக உளறிக் கொண்டிருக்கிறார். அவர் என்ன பேசினார் என்று அவரே மறந்து விட்டிருக்கிறார். ஆகவே மிகப்பெரிய படுதோல்வியை பாஜக அடைய போகிறது என்று அவருக்கு முதல் கட்ட தேர்தலிலிருந்தே தெரியும். நான்காவது கட்ட தேர்தலில ஒரு புரிதல் வந்துவிட்டது. எத்தனை குட்டிக்கரணம் அடித்தாலும், எத்தனை உண்மைக்கு புறம்பான வாக்குறுதி கொடுத்தாலும் இந்திய தேசிய மக்கள் இந்துக்கள், சிறுபான்மை மக்கள், பார்சிகள், பௌத்தர்கள், சீக்கியர்கள் யாரும் அவருக்கு வாக்களிக்கப் போவதில்லை. ஆகையால் இன்று ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படி அவர் பேசி வருகிறார். அவர் பிரிவினைவாத அரசியல் பேசவில்லை என்றால்